எல்லாருக்கும் வணக்கங்க. பொள்ளாச்சி to கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் இருபத்தஞ்சி சென்ட் சேலுக்கு வந்திருக்கு. நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக சேலுக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோ போடுறது உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கிணத்துக்கடவுக்கு வடவரமாகவும் ஒத்தக்கால் மண்டபத்துக்கு தென்புறமாகவும் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இருபத்தஞ்சி சென்ட் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி நமக்கு சேலுக்கு வந்திருக்குதுங்க. நல்லா கம்பெனி கட்டுறதுக்கு, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் எப்போ வேணால் வாங்கி போட்டு நம்ம எப்போ வேணால் நம்ம ஃப்யூச்சரில் ஒரு கம்பெனி கட்டணும், ஒரு கடை கட்டணும், ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்டணும், இல்லை ஒரு ஹோட்டல் கட்டணும். கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க, ரோட்டு மேலே இருக்குது, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி சென்ட் ரோட்டு மேலே சேலுக்கு வந்திருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, கிழக்கு பார்த்து வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் வந்து பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாங்க. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி மெயின் ரோட்டு மேலே, பொள்ளாச்சி மெயின் ரோட்டு மேலே கிடைக்கிறது உங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மிங்க. டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட் வந்திருக்கு. லேண்டு பார்க்குறக்கு அருமையாக இருக்குங்க. கிழக்கு பார்த்து சமமாக இருக்குது, எந்த வேலையும் இல்லை, ரோட்டுக்கு சமமாக இருக்கும். இந்த லேண்டு வந்து மெயின் ரோட்டுக்கும் டச் ஆகும், ரோட்டு மேலே இருக்குது. உள்ளே ஒரு தடம் போகுது இல்லைங்க, தடமும் நமக்கு சேரும். அடுத்த காட்டுக்கு போகிற தடமும் நமக்கு சேரும். அந்த தடத்தை வந்து ரோடு போட்டுக்கலாம், ஒரு மேட்ரே கிடையாது, ரோடு போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நீங்கள் வந்து எப்படி நான் ஒரு சொல்கிறதுனா, நீங்கள் வந்து லேண்டு வந்து வாங்கி கிழக்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் நீங்கள் எப்படி வேணால் கட்டலாம். நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ, உங்கள் ஐடியா எப்படி பிளான் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான். நேரில் விசிட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டு பத்து ரூபா தான் சொல்கிறாங்க, ரெண்டரை கோடி தான் டோட்டலாக. குறைச்சி பேசிக்கலாம், நல்லாவே நான் குறைச்சி பேசி வாங்கி தரேன். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பணத்தை வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்கீங்களா? இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்கள். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தான் வரும். ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து பார்த்துட்டு போயிடலாங்க. நிறைய பேர் கலை பணம் எங்கிட்ட இருக்குது, நல்ல பூமி ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, நல்லா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிடலாம், ஒரு ஃப்யூச்சரில் சேல் பண்ணிக்கலாம், இல்லை டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல பூமியை அமைச்சு கொடுன்னு கேட்குறீங்க. நம்ம கலையேஸ்வரி சேனலை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. பொள்ளாச்சி ஏரியா, கிணத்துக்கடவு, ஒத்தக்கால் மண்டி ஏரியாவில் பூமி வேணாலும் வாங்கி கொடுக்கலாம், சைட்டு வேணாலும் வாங்கி கொடுக்கலாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.